தன்னையும் பிந்து ஆத்மா தந்தையையும் பிந்து ரூபமாக புரிந்து கொண்டு ஜோதிர் பிந்துவான தந்தையை நினைவு செய்ய வேண்டும். சக்திசாலியான விதை ரூப ஆத்மா நான் என்ற நிலையில் நிலைத்திருப்போம். நான் இந்த ஐந்து தத்துவங்களாலான தேகத்திலிருந்து விடுபட்டவனாக அனுபவம் செய்கின்றேன். இந்த உடலில் இருந்தாலும் இந்த உடலிலிருந்து தனிப்பட்ட ஆத்மா நான். புருவ மத்தியில் அதி சூட்சமமான ஒளிப்புள்ளி வடிவாக ஆத்மா நான் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். அஷரீரி ஆத்மா நான். இந்த உடல் வேறு, ஆத்மா நான் வேறு. நான் ஆத்மா பல பிறவிகளில் பல உடல்களை எடுத்து விட்டிருக்கின்றேன். நான் இந்த உடல் எனும் பந்தனத்திலிருந்து என்றுமே விடுபட்டவன். விதை ரூபம் ஆவேன். நான் விதை ரூப தந்தையின் குழந்தை, மாஸ்டர் விதை ரூபம். ஒளிப்புள்ளியான நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடலிலிருந்து விலகுகின்றேன். முற்றிலும் விடுபடுகிறேன். உயரே பறந்து செல்கின்றேன்.
இந்த உலகத்திலிருந்து அப்பாற்பட்ட உலகமான பரந்தாமத்தை நோக்கி பிரயாணிக்கின்றேன். நிராகார உலகம் என்னுடைய உண்மையான வீடான ஆத்மலோகம் நோக்கி ஒளிப்புள்ளியான நான் பறந்து சென்று கொண்டிருக்கின்றேன். வெண்மையான சூட்சம உலகையும் கடந்து செம்பொன் நிறமான ஆத்மலோகத்தை அடைகின்றேன். அமைதியான இல்லம், சாந்தி தாமம். என் அன்பான தந்தை வீற்றிருக்கும் சிவலோகம், பரலோகம், பரந்தாமம். இதோ மிக பிரகாசமான ஒளிப்புள்ளியாக என் தந்தை வீற்றிருக்கின்றார். அவருடைய ஒளிக்கிரணங்கள் என்னை கவர்கின்றன. ஜோதிர்பிந்து ஆத்மா நான். ஜோதிர்பிந்து தந்தைக்கு முன்னால் நெருக்கத்தில் செல்கின்றேன். அவருடைய அன்பான ஒளிக்கிரணங்கள் என்னை அரவணைக்கின்றன. ஆஹா, எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது. ஆத்மாவான நானும் தந்தையான பரமாத்மாவின் இந்த இனிய சந்திப்பானது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது. தந்தையே, தங்களது அன்பிற்கு பாத்திரமான பாக்கியசாலியான குழந்தை நான். அமைதிக்கடல் தங்களின் அமைதி கிரணங்களில் மூழ்குகின்றேன். சாந்த் ஸ்வரூப் ஆத்மா நான்.
அற்புதமான அமைதியான வாயுமண்டலம். ஆழ்ந்த அமைதியின் அனுபவமாகிக் கொண்டிருக்கின்றது. நிசப்தமான இந்த உலகத்தில் எண்ணத்தளவிலும் சாந்தம் எனக்கு ஆழமான அமைதியின் அனுபவம் ஆகிக் கொண்டிருக்கின்றது. தந்தையின் சர்வ சக்திகளின் ஒளிக்கிரணங்கள் ஆத்மாவான என் மீது படுகின்றன. ஜோதிர்பிந்து ஆத்மா நான் சக்தி மிக்கவனாக என்னை அனுபவம் செய்கின்றேன். மேன்மேலும் பிரகாசம் அடைகின்றேன். நான் சர்வசக்திவான் தந்தையின் குழந்தை, சக்திமிக்க விதை ரூபமான அனைத்து குணங்களும் சக்திகளும் உள்ளடங்கிய மாஸ்டர் விதை ரூபம். மிக சிறிய பிரகாசமான வெண்மையான ஒளி நட்சத்திரம் நான். என்னுடைய இந்த உண்மையான சொரூபத்தை அனுபவம் செய்து கொண்டே பேரானந்தத்தில் திளைக்கின்றேன். ஆஹா, என்னை நான் மிகவும் லேசானவனாக, சக்தி மிக்கவனாக, பிரகாசமான ஒளி நட்சத்திரமாக அனுபவம் செய்கின்றேன்.
அமைதியான இல்லமான பரந்தாமத்தில் தந்தையின் அருகாமையில் ஆழ்ந்த அமைதியை, சக்திசாலியான அமைதியை, பரம் சாந்தியை அனுபவம் செய்கின்றேன். ஆழ்ந்த அமைதி நிலையிலிருந்து கொண்டே ஆத்மா நான் தந்தையிடமிருந்து விடை பெற்றுக்கொண்டு கீழே இறங்குகிறேன். நாலாபுறமும் அமைதியின் ஒளிக்கிரணங்களை பரப்பிக்கொண்டே இந்த ஸ்தூல உலகத்தில் ஸ்தூல உடலில் புருவ மத்தியில் வந்து அமர்கின்றேன். சாந்த் ஸ்வரூப் ஆத்மா நான். பரமாத்ம தந்தையிடமிருந்து சர்வ சக்திகளையும் பெற்றுக்கொண்டு அனைத்து சக்திகளும் உள்ளடங்கிய மாஸ்டர் விதை ரூபம் நான். அதே சூட்சமமான ஒளிப்புள்ளியாக புருவ மத்தியில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னிடமிருந்து நாலாபுறமும் பரமாத்ம சக்தியின் ஒளிக்கிரணங்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. இந்த வாயுமண்டலத்தையும் தூய்மையாக்கிக் கொண்டே இருக்கின்றன. நான் ஒளிப்புள்ளி ரூப ஆத்மா. அனைத்து சக்திகளும் நிரம்ப பெற்ற மாஸ்டர் விதை ரூபம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.